நீங்கள் அடுத்த மாதம் இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் இதை ஹோல்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களால் ஹோல்டு பண்ண முடியாது. நீங்கள் உடனே அப்போ இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் ஹோல்டு பண்ணலான்னா நான் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ப்ராஃபிட் காட்டுது, நான் க்ளோஸ் பண்ணலாமா இல்லை இன்னும் வச்சுக்கிட்டே இருக்கலாமான்னு சொல்லிலாம் உங்களுக்கு டவுட் இருக்கும். அது உங்களோட செட்டப்பை பொறுத்து. இதுலேயுமே நீங்கள் பாயிண்ட் செட் பண்ணி ஸ்டாப் லாஸ் செட் பண்ணி தான் நீங்கள் ட்ரேட் பண்ணணும். அடுத்த மாதம் வரைக்கும் இருக்குது, பிரச்சனை இல்லை, இன்றைக்கி லாஸாக இருந்தால் என்ன, நாளைக்கு எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு பத்து நாளில் ப்ராஃபிட் வந்துடும்லன்னு சொல்லி அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்டுங்கிறனால இது லாஸ் பார்த்தீங்கன்னா அன்டிஃபைன்டு. உங்களுக்கு லாஸ் போய்கிட்டே கூட இருக்கலாம். உங்களோட கேபிட்டல் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போய்கிட்டே இருக்கும். எயிட் ஹண்ட்ரட் தான் நான் பே பண்ணியிருக்கேன், அப்போ எயிட் ஹண்ட்ரடை தாண்டி என் லாஸ் போகாதான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. லாஸுங்கிறது அன்டிஃபைன்டாக தான் இருக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாப் லாஸ் போட்டு வச்சுக்கணும். அண்ட் முக்கியமான ஒன்று, அதுக்கேற்ற மாதிரி லாட்டை கம்மியாக போடணும். நெக்ஸ்ட்டு சொல்கிறேன், ஒரு ஒரு லாட்டுக்கும் இது எவ்வளோ மூவ் ஆகும்னு சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பத்து பாயிண்ட் மூவ் ஆச்சுன்னா நீங்கள் ஒரு லாட் போட்டிருந்தீங்கன்னா எவ்வளோ மூவ் ஆகும்னு சொல்லி நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நான் இதையும் சொல்லிடுறேன்.